இந்தியாவின் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவனமானது குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட்களை வழங்கும் லிமிடெட் டைம் சலுகையான பேடே விற்பனையை தற்போது அறிமுகப்படுத்தியிருக்கு. இந்த சலுகையின் மூலம் அமீரகத்திலிருந்து இந்தியாவிற்கு பயணம் செய்வதற்கான ஒரு வழி விமான சேவைக்கான கட்டணங்கள் நூத்தி எண்பது திர்ஹம்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. செப்டம்பர் ஒன்னு வரையிலான முன்பதிவுகளுக்கு செல்லுபடியாகும் இந்த சிறப்பு சலுகையானது மார்ச் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான பயணத்திற்கான விமானங்களை முன்பதிவு செய்ய அனுமதிக்கும். இது பயணிகளுக்கு தங்கள் பயணத்தை முன்கூட்டியே திட்டமிட ஏராளமான நெகிழ்வுத்தன்மையை வழங்குது. இதன் சிறப்பு சலுகையான நூத்தி எண்பது திர்ஹம்ஸ் கட்டணமானது விமான நிறுவனத்தின் எக்ஸ்பிரஸ் லைட் வகையின் கீழ் உள்ளது. ஆனா இதுல செக்கிங் பேக்கேஜ் இல்லை. பேக்கேஜ் அலவன்ஸ் தேவைப்படுபவர்களுக்கு எக்ஸ்பிரஸ் வேல்யூ வகையானது சர்வதேச வழித்தடங்களில் இருநூறு திர்ஹம்ஸ் கட்டணத்தில் தொடங்குவதா சொல்றாங்க. சர்வதேச விமானங்களுக்கு மட்டுமல்லாது இந்தியாவிற்குள் இயக்கப்படும் உள்நாட்டு விமானங்களுக்கும் இந்த சிறப்பு தள்ளுபடி விற்பனை இன்னும் மலிவான விருப்பங்களை வழங்குது. அதன்படி எக்ஸ்பிரஸ் லைட் கட்டணங்கள் சுமார் ஐம்பத்தி நான்கு திர்ஹம்ஸ் முதலும் எக்ஸ்பிரஸ் வேல்யூ கட்டணங்கள் ஐம்பத்தி ஆறு திர்ஹம்ஸ்ல இருந்தும் ஸ்டார்ட் ஆகுது. ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் மொபைல் செயலி மூலம் முன்பதிவு செய்யும் பயணிகள் பூஜ்ய வசதி கட்டணங்களையும் தள்ளுபடி செய்யப்பட்ட செக்கிங் லக்கேஜ்களையும் பெறலாம். உள்நாட்டு விமானங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு திர்ஹம்ஸ் கட்டணத்தில் பதினைந்து கிலோ லக்கேஜும், சர்வதேச விமானங்களுக்கு ஐம்பத்தி நான்கு திர்ஹம்ஸ் கட்டணத்தில் இருபது கிலோ லக்கேஜும் வாங்கலாம். ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸின் இந்த சிறப்பு தள்ளுபடியானது அமீரகத்தை தலைமையிடமாக கொண்ட ஏர் அரேபியாவின் அதிரடி தள்ளுபடி விற்பனையை தொடர்ந்து அறிவிக்கப்பட்டது. இவ்வாறு Air Arabia and Air India Express இரண்டும் விமான கட்டணங்களை குறைத்து வருவதால் அமீரகத்தில் உள்ள இந்திய பயணிகள் தங்களின் பயணங்களை முன்கூட்டியே திட்டமிட ஆரம்பித்துள்ளனர்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.